கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நிப்டமுடைய டைரக்டர் அவர்களே, ஐஓபியினுடைய ரீஜனல் டைரக்டர் அவர்களே, டிஆர்ஓ சார் அவர்களே, மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற தொழில் முனைவோர்கள் உங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே உரையாற்றிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏறத்தாழ 1000 கோடி என்கின்ற ஒரு இலக்கை நமக்கு அவர்கள் நிர்ணயித்திருந்தார்கள் என்று சொன்னாலும், அதையும் தாண்டி 1600 கோடியை இன்றைக்கு நாங்கள் எட்டி இருக்கிறோம் என்கின்ற மிக ஒரு பெருமையான விஷயத்தை சொன்னது மட்டுமல்ல, ஜனவரி மாதத்திற்குள் அதை 2000 கோடியாக நாங்கள் உயர்த்தி காட்டுவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் இன்றைக்கு அவர் இங்கே சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக ஒரு மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது, அதனுடைய கட்டமைப்பு என்பது பொருளாதார ரீதியாக என்று சொல்லும் பொழுது எதிரே அமர்ந்திருக்கின்றது நீங்கள் இல்லை என்று சொன்னால் அந்த மாவட்டம் இல்லை. ஆனால்தான் ஐநாவை பொறுத்த வரைக்கும் backbone of the society என்று எம்எஸ்எம்இ சார்ந்திருக்கின்ற உங்களை நாங்கள் சொல்கிறார் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க அர்த்தம் பொதிந்த ஒரு வார்த்தை தான். அந்த விதத்தில் தான் நம்முடைய முத்தமிழர் kalaignar அவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அதனுடைய நீட்சியாக நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இது போன்ற எம்எஸ்எம்இ செக்டார் என்று வரும்பொழுது வெறுமனே உங்களை தொழில் முனைவோர்களாக மட்டுமல்ல, வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியவர்கள், இன்றைக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். அதுபோன்ற இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடியவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. குறிப்பாக முத்தமிழர் kalaignar அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1971லிருந்து 76ஆம் வருடம் வரைக்கும் இந்த தொழில் முனைவோர்களுக்கான மிகவும் ஒரு பொற்காலமாக அது பார்க்கக்கூடியது. ஏன்னால் அந்த காலகட்டத்தில் தான் முத்தமிழர் kalaignar அவர்கள் பல்வேறு தொழிற்பேட்டைகளை, எங்கெல்லாம் தொழில் செய்வதற்கான சூழல் இல்லை என்று சொன்னாலும் அங்கெல்லாம் தொழிற்பேட்டைகளை உருவாக்கி தந்தவர். 50 கிலோமீட்டருக்கு ஒரு தொழிற்பேட்டை இருக்க வேண்டும் என்கின்ற இலக்கோடு அன்றைக்கு ஆட்சி நடத்தியவர் நம்முடைய முத்தமிழர் kalaignar அவர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கான நிலத்தை மானியத்தில் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அதே போன்று தடைபடாத மின்சாரம் வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் உங்களை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் அதை செய்து காட்டியவர் இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு சென்னையிலிருந்து நாகர்கோயில் வரைக்கும் எங்கு பார்த்தாலும் தொழில் முனைவோர்கள் இருக்கின்றார்கள், தொழிற்பேட்டைகள் இருக்குது என்று சொன்னால் அது நாங்கள் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த இயக்கம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய இயக்கமாக நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற அந்த உரிமையோடும் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதில் பல்வேறு வகையான சலுகைகளை இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு 159 வகையான தொழில்கள் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு 27 துறைகளை சார்ந்திருக்கின்றவர்களிடமிருந்து நீங்கள் அனுமதி பெற வேண்டும் ஒரு தொழிலை நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னால். இன்றைக்கு சிங்கிள் விண்டோ போர்ட்டல் இன் 2.0 என்கின்ற அதை அறிமுகப்படுத்தினோம், அதையும் இன்றைக்கு நாங்கள் சுலபமாக்கி கொடுத்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது அதையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கு MSME இருக்கக்கூடிய நீங்கள் நாளைக்கு வளர்ந்து நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்கின்ற அளவுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு உறுதுணையாக நம்முடைய தமிழக அரசும் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரும் இருப்பார்கள். கூடுதலாக இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் என்ற முறையிலே நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் இது எதுவாக இருந்தாலும் அதை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதையும் நிறைவேற்றி தருவதற்கு நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம் என்கின்ற உறுதிமொழியை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக தஞ்சை மாவட்டம் என்று வரும் பொழுது விவசாயம் இருக்கின்றது, இல்லை என்று சொல்லவில்லை. விவசாயத்தை தாண்டியும் இங்கே பல்வேறு, குறிப்பாக இப்போ வரும்போது கூட நாங்கள் பேசிட்டு இருந்தோம், இந்த வெத்தலை பற்றி சொன்னாங்க. இந்த வெத்தலையில் இருக்கின்ற ஒரு சில திரவம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த எதிர்ப்பு சக்திகள் அதை கொடுக்கக்கூடிய ஒரு திரவமாக இருக்குது என்று சொல்லி அதுக்கு நீங்கள் வேல்யூ ஆடட் கொடுத்தீங்கன்னா இன்னும் அதிலிருந்து பல்வேறு மருந்துகளை நாம் கொண்டு வர முடியும் என்கின்ற பல ஆராய்ச்சியெல்லாம் இருக்குது கொண்டு. இது நான் ஒரு சிம்பிளாக ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் நான். ஆனால் அதே போன்று வெறும் நெற்பயிர்கள் மட்டுமல்ல, பல்வேறு விதமான பயிர்கள். ஏன் நம்முடைய பட்டுக்கோட்டை பேராவூரணியை சார்ந்திருக்கின்ற அங்கே தேங்காய் இருக்கின்றது, பலாப்பழங்கள் இருக்கின்றது. ஸோ இதையெல்லாம் சார்ந்து நீங்கள் ஒரு தொழிற்சாலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஏன்னா குறிப்பாக tamilnadu முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்தது மட்டுமல்ல, விவசாய தொழில் சார்ந்தும் பல்வேறு தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதை நீங்கள் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலம் உட்கார்ந்து பேசி எதையெல்லாம் உடனடியாக கொண்டு வர முடியும். குறிப்பாக தஞ்சையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் செல்கின்ற அந்த பாதையில் இருக்கின்ற இடங்கள் இன்னும் நிறைய இடங்கள் இருக்கின்றது. தஞ்சையிலிருந்து Trichy வர வரைக்கும் பல்வேறு இடங்கள் இருக்கின்றது. இந்த இடத்தையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு அதை ஒரு புதிய புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கு நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அதை கொண்டு வருவதற்கு நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை சொல்லக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நீங்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு ஏறத்தாழ இப்போ வரும்போது கூட சொன்னாங்க சார், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் மேற்பட்டிருக்கின்ற இன்னைக்கு அமௌண்ட்டை டிஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வும் இங்கே நடைபெற இருக்குது என்று சொல்கிறார்கள். அந்த பேங்கர்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் குறிப்பாக இது வந்து ஒரு கூட்டாகத்தான் இருக்க வேண்டும். இது வந்து ஒரு வங்கியாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, உங்களை போன்ற தொழில் முனைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கும் பொழுதுதான் அதை ஒரு வெற்றிகரமான ஒரு திட்டமாக கொண்டு வர முடியும். எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு சறுக்கல் வருகிறதுனா கூட உங்களை கை தூக்கி விடுகின்ற ஒரு அரசாங்கமாக ஒரு முதலமைச்சரைத்தான் இன்றைக்கு tamilnadu பெற்றிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் நீங்களும் வளருங்கள், படித்த இளைஞருக்கு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.